ஆஞ்சநேயர் சாமி வடமாலை சாத்துங்க. ஏன் சாமி வடக்குல என்ன வெடி குண்டா வச்சிருக்கு இப்படி போட்டு செக் பண்றீங்க?
4 வடை குறையிறது.
நான் ரெண்டும் சாப்பிட்டேன்.
கேட்டா தான் உண்மை வருது பார்த்தேல.
அல்பம்.
சரி அதை விடுங்க. நீங்க பெரிய ஆஞ்சநேயர் பக்தர், எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். இப்ப கொஞ்ச நாளா உங்க மனசு ஏதோ சஞ்சலப்பட்டு இருக்கு, உண்மைதானோ?
எப்படி சாமி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
எல்லாம் அந்த ஆஞ்சநேயருடைய அருள்.
ஆஞ்சநேயர் உங்கள்ட்ட வந்து சொல்லிட்டாரா?
நேக்கு எல்லாருடைய எதிர்காலத்தை பத்தி தெரியும். உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போறது.
சாமி, நான் ஒரு ஆஞ்சநேயர் பக்தன், இப்படி சஞ்சலப்படலாமா?
அதை பத்தி என்ன, ஒண்ணும் தப்பே இல்ல. நேக்கு 6 பொண்ணு.
6 பொண்ணா? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
6 பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். கடைசி பொண்ணு டைவர்ஸ் பண்ணி ஆத்துல இருக்கா. இப்ப அவளுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன். நீ கல்யாணம் பண்ணிக்கிறியோ?
வேண்டாம் வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
இந்த வடமாலைய வச்சுங்கோ, இத புடிங்கோ, படிங்கோ.
என்ன சாமி அனுமார் மாதிரி வந்துகிட்டு இருக்கு?
இதுல 1008 தடவை எழுதி இருக்கு, கொஞ்சம் படிங்கோ.
திருமகள் உன் முகம் காண வேண்டும், உன் வரவால் என் நலம் ஓங்க வேண்டும்.
இந்த பாட்டை நன்னா மனப்பாடம் பண்ணிண்டு கோவில் வாசல்ல கண்ணை மூடிண்டு பாடுங்கோ. உங்க வருங்கால மனைவிய சுண்டி இழுத்துட்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்திடும்.
ரொம்ப thanks சாமி.
தர்ஷனே.
சாமி, எனக்கு அதே மாதிரி நடக்குமா?
ஓ, கண்டிப்பா நடக்கும்.
ஏன் சாமி இவ்வளவு பணம் வாங்கிருக்கீல்ல, எனக்கு ஏதாவது கூட
தர்றேனே, தாராளமா தர்றேன். ஜெய் ஆஞ்சநேயா.
என்னது?
நான்
சைலன்ஸ். டாக்டர் ரவுண்ட்ஸ் வரார்.
Good morning doctor. Good morning.
Hello, போயிட்டீங்களா? இன்னும் இருக்கீங்களா? ஓகே.
பிபி பல்ஸ் எல்லாம் பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு டாக்டர்.
எக்ஸ்ரே கொடுங்க.
மேரி, இந்த உடம்புக்கு எதுக்கா எக்ஸ்ரே எடுத்த?
எந்தினா
டார்ச் அடிச்சு பார்த்தாலே எல்லாம் தெரியுமே.
டாக்டர்.
சாரி டாக்டர், உணர்ச்சி வசப்பட்டேன்.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்னென்ன கெட்ட பழக்கம்லாம் இருக்கு?
எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. சிகரெட் மட்டும் தான் குடிப்பேன்.
எப்பெல்லாம் சிகரெட் பிடிப்பீங்க?
எப்பெல்லாம் தண்ணி அடிக்கிறேனோ அப்பெல்லாம் தம் அடிப்பேன்.
எப்பெல்லாம் தண்ணி அடிப்பீங்க?
எப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிட்றேனோ அப்பெல்லாம் தண்ணி அடிப்பேன்.
எப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடுவீங்க?
எப்பெல்லாம் பலான வீட்டுக்கு போறேனோ அப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடுவேன்.
ஏன் சார் இப்படி உலகத்துல உள்ள எல்லா கெட்ட பழக்கத்தையும் வச்சுட்டு எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு போய் சொல்றீங்களே?
கஞ்சா கலக்கல் இதெல்லாம் இல்ல போல இருக்கு.
அந்த பழக்கத்தையும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் டாக்டர். அதனால பாடி ஒன்றும் அஃபெக்ட் ஆகாத.
அப்போ இவருக்கு மூங்கில் கீத்து மேலெல்லாம் சொல்லிடு.
எஸ், ஐயோ, இவர் கிறிஸ்டியன்.
அப்ப பெட்டிக்கு சொல்லு.
இவருக்கு எதுக்கு பெட்டி? சூட் கேஸ் போதுமே.
அப்ப விஐபியா சொல்லு. என்னையா கண்ணையா எப்படி இருக்க?
டாக்டர் சௌக்கியங்களா?
உன் மயக்கம்லாம் எப்படி இருக்கு?
அப்பப்ப வருது, அப்பப்ப போகுது.
அது என்ன உன் சொந்தக்காரங்களா நான் அடிக்கடி வந்து போறதுக்கு? மேரி போய் காட்டன் எடுத்துட்டு வா.
ஒரு 50 ரூபா கேட்டா தரமாட்டேன்ட்ட. போகும்போது என்னையா கொண்டு போக போற?
ப்ரெஷர் இறங்குதியா? ஏறிடுச்சு. மேரி போய் தெர்மாமீட்டர் எடுத்துட்டு போ. ஏறுது ஏறுது. அப்பு பிபி ஸ்டெடியா இல்லாம ஏறி ஏறி இறங்குதியா?
ஒரு நிமிஷம் டாக்டர். மேரி நீ கொஞ்சம் தள்ளி போ. இப்ப இறங்கி இருக்குமே.
இறங்கிடுச்சு.
இப்ப ஏற வைக்கட்டுமா? மேரி நீ கொஞ்சம் பக்கத்துல வா.
இப்போ
ஏறிடுச்சு. எப்படி அதெல்லாம்?
டாக்டர், இவர் பிபி ஏறி இறங்குறதுக்கு காரணம் இவர் உடம்புல டாக்டர், நம்ம மேரி தான்.
பார்வதி, டாக்டர் வந்த உடனே எப்போ வீட்டுக்கு போலான்னு கேளு.
What mister Ganapathi, இப்ப நெஞ்சு வலிலாம் ஒண்ணும் இல்லையே?
வணக்கம் டாக்டர். நல்லா இருக்கேன்.
டாக்டர், இவருக்கு மறுபடியும் நெஞ்சு வலி வராத.
Don't worry, he is completely all right. நீங்க வீட்டுக்கே கூட்டு போலாம். அப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிடு.
சரி டாக்டர். என்ன மிஸ்டர் கணபதி, நீங்க வீட்டுக்கு போலாமா? டாக்டரே சொல்லிட்டாரு. இந்தாங்க இது வரைக்கான பில்லு. Hello, close.
நமஸ்காரம்.
ஓகே.
வணக்கம் மாமா. ஐ, இந்த விளையாட்டு நல்லா இருக்கு மாமா. முதல்ல நீங்க இப்படி
இந்த பாரு, என் மருமகங்க வனஜா கிரிஜா சொன்னாங்களே தான் உன்னை வேலைக்கு வைக்கிறேன்.
சரி மாமா.
நீ என் ஃபேக்டரியில வேலை செய்யறேன் தான் நான் மத்தவங்க கிட்ட சொல்லியிருக்கேன். நீ அந்த மாதிரி தான் நடந்துக்கணும்.
ஓஹோ, ஐயோ
இந்த வீட்டுல நீ யார் யாருக்கு மரியாதை கொடுக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஏ ஆனந்த், இங்க வா, இங்க வா.
சரிங்க.
இது என் மூத்த பையன் ஆனந்த்.
வணக்கம் மாமா.
வணக்கம்.
மாட்டு டாக்டரா இருக்கான்.
மாட்டு டாக்டரா? மாடு என்ன உங்ககிட்ட வந்து சொல்லுவா மாமா, எனக்கு கை வலிக்குது வயிறு வலிக்குதுன்னா.
அதுக்காக தான் நாங்கெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கோம்.
ஐயோ கோச்சுட்டாரா? சரி மாமா.
ராஜா இங்க வாப்பா. இது ரெண்டாவது பையன், இவனும் டாக்டர்.
வணக்கம் மாமா.
வணக்கம்.
இவர் என்ன ஆட்டு டாக்டரா?
மனுஷங்க டாக்டர்.
ஐயோ, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வீட்டுல டாக்டர் இருக்கிறது எவ்வளவு நல்லது மாமா.
உன் பேர் என்ன?
செல்லுமா மாமா.
செல்லம்மா மாமாவா?
நான் செல்லுமா, நீங்க மாமா. மாமா.
ஆஹா. அப்பா, ஸ்வீட்டு ஐஸ் வாட்டர்
ம்,
என்னது
Tiffin top.
இது என் அண்ணன்.
குண்டு மாமா. கல்யாண சமையல் சாதம் பழைய படத்துல வர்ற மாதிரி தொப்பைய பாரு, வெடிச்சிடுறாப்புல.
எல்லாரும் என்ன மாமா மாமாங்கிற நீ?
ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா. சின்ன வயசுல இருந்தே ஐயர் வீட்டுல வேலை பார்த்துங்களா மாமா, அதனால எல்லாரையும் மாமா மாமான்னு கூப்பிட்டு பழகி போச்சுங்களா மாமா. அதான் தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா.
இன்னொரு வாட்டி மாமான்னா பின்னிடும் பின்னி. அப்ப நான் வரேன் மாமா.
மாமாவா?
அவ பேசிக்கிட்டு இருந்தால அதான் மாமான்னு வந்துருச்சு. வர சித்தப்பா.
ஐயோ என்னது?
நீ அவனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நீ அவனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம்.
அப்படியா?
முக்கியமான நபர் வராங்க. இவ என் பொண்டாட்டி, பேரு வடிவு.
ஐயோ என்ன லட்சபேரமா இருக்காங்க மாமா. ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமி.
என்ன ஆச்சரியங்க, இந்த காலத்துல இப்படி மரியாதை தெரிஞ்ச ஒரு வேலைக்காரி.
இவங்கள உனக்கு தெரியாதே, வனஜா கிரிஜா.
இவங்களை எனக்கு பேர் தெரியலனால
உனக்கு தெரியாதுமா இவங்கள? என் ஃபேக்டரியில தானே நீ வேலை செய்யற.
சரி
சரி சரி, உள்ள வா, சமையல் கட்ட காட்டுறேன்.
போ.
போயிட்டு இருந்தேன்.
அம்மா, இவளை எங்கேருந்து பிடிச்சிங்கம்மா? இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வீட்டுல எல்லாரும் பைத்தியம் பிடிச்சு பாய புறாண்ட போறாங்க.
அவசரப்படாத நைனா, டாக்டர் இப்ப வந்துருவாரு. நல்ல பிள்ளைல, செல்ல பிள்ளைல, என் கண்ணு பிள்ளைல, நல்ல பிள்ளைல.
யாரையா குழந்தை கொண்டாந்து பக்கத்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயா?
நீ குழந்தை இல்ல நைனா, பாம்பு. நம்ம நாகராஜன் ஐயா, நீ கத்தாத, நாகராஜன் மிரள்றான் பாரு.
பாம்புக்கு என்ன வியாதி?
இத சாதாரண பாம்புன்னு நினைச்சுக்காதம்மா. ராமநாதன் சார் படத்துல எல்லாம் நடிச்சுக்குது. அவர் படத்துல டைப் அடிக்கும், பூ பறிக்கும், குழந்தை அழுதா தொட்டில் ஆட்டம், வில்லனை துரத்தும். இத ஜனங்க பார்த்து பார்த்து கை தட்டி திஷ்டி போட்டு போச்சுப்பா.
திருஷ்டி பட்டா மந்திரிச்சு தாயத்து கட்டியா? ஏன் எங்க கொண்டாந்த?
2-3 நாளா பால் முட்டை எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறான், பேஜாரா இருக்குது. மருந்து ஏதாச்சும் கொடுப்பா.
இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் மருந்து கொடுக்கறதில்ல. உள்ள டாக்டர் இருக்காரு, அவர் கொடுப்பார். போ போ.
ஒரு நல்ல கேஸ் வந்திருக்கு. இந்த பாம்பு எதுவுமே சாப்பிடுறதா கொஞ்சம் பாருங்க
வாயத்துற. யோ பாம்பு வாயத்துறையா?
ம் சார், ஹார்மோனியம் வாசிக்கிற?
நரம்பு டெஸ்ட் பண்ணையா? ஒன்னும் கவலைப்படாத, ஒரு மருந்து எழுதி தரேன், எல்லாம் சரியா போயிடும்.
ஆ ஆ
குப்சாமி, இந்த மருந்தை கலை கூட இருந்தாலும்
சார். சரி சார். ஏன் சார் இந்த பாம்பின் கால் பாம்பரியும் சொல்றாங்களே, பாம்பு கால் இருக்கா சார்?
பாம்பு காலை பார்க்கணுமா? காமியா.
இந்த பார்.
இல்ல பாம்பு கால் இல்ல, பாம்படி தான் இருக்கு.
ஏன் சார் மருந்து தேனில் கழிச்சு கொடுக்கலாமா?
தேனில் கலந்து வேணா நீ சாப்பிடு, பாம்புக்கு முட்டையில 3 வேளை கலந்து கொடு, சரியா போயிடும்.
சரி கொடுக்குறேன்ப்பா.
இந்தா இத 3 வேளை கொடு.
எவ்வளோ தரணும்ப்பா?
50 ரூபா.
இந்தா.
யோ பாம்பு, நம்மள கொஞ்சம் கவனியா.
ம் இந்தா குட்டி பாம்பு நீ வச்சுக்கோ.
யோ பாம்பு, ஐயோ பாம்பு, அட பாவி, இவனை போய் நான் கொண்டுட்டு.
செல்லம்மா, செல்லம்மா, கொஞ்சம் தள்ளி படு. செல்லம்மா,
அப்பா என்னப்பா இது?
நீ ஏன்டா இந்த நேரத்துல வந்த?
விசில் பறக்கும் போது ஏதோ தப்பு நடக்க போதுன்னு நினைச்சேன், அது சரியா போச்சு. ச்சே, இந்த வயசுல இப்படி ஒரு ஆசையா?
இந்த வயசுல தாண்டா இப்படி எல்லாம் ஆசை வரும்.
ஆசையை அடக்கணும்பா.
அடக்க முடியலடா, அடக்க முடியல.
என்கிட்டயே சொல்றீங்களா? முதல்ல இங்க இருந்து போங்க.
கண்ணா, இந்த சின்ன விஷயத்தை ஏன்டா பெருசு பண்ற?
இது இது சின்ன விஷயமா? இப்ப நீங்க போறீங்களா இல்ல அம்மா கூப்பிட்டுமா?
அம்மா கிடக்கடா கிழவி, எப்ப கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்கிறா. நான் என்னடா பண்றது?
ஐயோ அப்பா, முதல்ல இங்க இருந்து போங்க.
ஒரே ஒரு தடவை.
போங்கப்பா. எப்பா ஆஞ்சநேயா காப்பாத்திட்டப்பா.